அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம், புதிய வர்த்தமானி வெளியீடு. சம்பளத்தை வழங்க மறுக்கும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் காணி குத்தகை உடன்படிக்கையினை ரத்து செய்ய அமைச்சரவை அங்கீகாரம். சிரசா நமாமி சிரச விசாக்க வலயத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. இன்று மாலை முதல் மக்களின் வழிபாட்டிற்காக திறந்து வைப்பு. விசாக் பூரணையை முன்னிட்டு விசேட போக்குவரத்து திட்டம், நாற்பதாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணிகளில். மீனவர்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. சீரற்ற வானிலையினால் முப்பத்தி நான்காயிரம் பேருக்கு பாதிப்பு.
இனி விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள இந்த வர்த்தமானியில் நாளாந்த சம்பளமாக ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளாந்த விசேட கொடுப்பனவாக முன்னூற்று ஐம்பது ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதுடன் நாளாந்த மொத்த கொடுப்பனவாக ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலதிக கொழுந்து கிலோகிராம் ஒன்றுக்கு எண்பது ரூபாய் வீதம் வழங்கப்பட வேண்டும் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதேவேளை தவறான முகாமைத்துவம் காரணமாக தொழிலாளர்களின் சம்பளத்தை செலுத்த தவறும் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கான காணி குத்தகை உடன்படிக்கையை ரத்து செய்வது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. அத்தகைய தோட்ட கம்பெனிகளுடனான காணி குத்தகை உடன்படிக்கையை ரத்து செய்யக்கூடிய வகையில் சட்டங்களை அறிமுகப்படுத்துவதற்கான படிமுறைகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
இன்று பிற்பகல் மூன்று முப்பது தொடக்கம் சிரசா நமாமி சிரச வெசாக் வலயம் பக்தர்களுக்காக திறந்து வைக்கப்பட உள்ளது. சிரச வெசாக் வலயத்தை ஆரம்பித்து வைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படவுள்ள புத்த பகவானின் புனித சின்னங்களை தாங்கிய ஊர்தி பவனி சிரச வெசாக் வலயத்தை அண்மித்துள்ளது. இதேவேளை வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு சிரச நமாமி பூரணை தின நிகழ்வுகள் இன்று கூரகல ரஜமகா விகாரை மற்றும் மாளிகா கந்த அகர ஸ்ராவக மகாபோதி விகாரையில் நடைபெறுகின்றன.
வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு தானசாலைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது.
எண்பது வீதமானவை பானதான சாலைகள் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன கூறினார். ஏனைய இருபது வீதமானவை ஏனைய உணவு வகைகளாகும். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இம்முறை நாற்பது வீதமான தானசாலைகள் குறைவடைந்துள்ளதாக உபுல் ரோஹன தெரிவித்துள்ளார். இன்று முதல் தானசாலைகளை பரிசோதிக்கும் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
இருநூற்று எழுபத்து எட்டு கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது.
வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இவர்களில் பத்து பெண் கைதிகளும் அடங்குகின்றனர். ஜனாதிபதியினால் இந்த விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு இன்றும் நாளையும் கைதிகளை பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. உறவினர்கள் கொண்டு வரும் உணவு, இனிப்பு பண்டங்கள் மற்றும் சுகாதார பொருட்கள் ஒருவருக்கு மாத்திரம் போதுமான அளவு கொண்டு வருமாறு உறவினர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.
இதேவேளை வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் ஏழு கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு சிறைச்சாலையில் சிறு குற்றங்களின் கீழ் கைது செய்யப்பட்டு கட்டுப்பணம் செலுத்தாது சிறையில் கைதிகளாக காணப்பட்ட ஏழு கைதிகள் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் இதன்போது விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு வவுனியா சிறைச்சாலையில் உள்ள மூன்று கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வெசாக் பண்டிகையை முன்னிட்டு போக்குவரத்து நடவடிக்கைகள் தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தால்துவ விளக்கம் அளித்தார்.
කොළඹ නගරයේ තියෙන විශේෂයෙන්ම වෙසක් කලාප
வெசாக் பண்டிகையை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கொழும்பு நகரில் ஐந்து விசேட வெசாக் வலயங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. இதனால் சில வீதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்படலாம். விசேடமாக கங்காராம சுற்றுவட்டத்தில் உள்ள வீதிகளில் போக்குவரத்து பாதிக்கப்படலாம். நவ மாவத்தை, பாலதக்ஷ மாவத்தை, பெரஹெர மாவத்தை உள்ளிட்ட பகுதிகளிலும் வாகன போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்படலாம். எனினும் வருகை தரும் மக்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு இது தீர்மானிக்கப்படும். மேலும் ஃபோர்ட் சிட்டி பகுதியில் வாகன தரிப்பிடங்களில் நீங்கள் வாகனங்களை நிறுத்திக் கொள்ள முடியும். எனினும் காலிமுகத்திடலில் வாகனங்களை நிறுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. டோசன் வீதியூடாக போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் யூனியன் வீதியூடாக போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்படாது.
වාහන ගමනාගමනයට බාධාවක් නැහැ. මේ ප්‍රදේශවල වාහන ගමනාගමනය සීමා විය හැකියි.
இதேவேளை இம்முறை வெசாக் பண்டிகையை முன்னிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக சுமார் நாற்பதாயிரம் பாதுகாப்பு பிரிவினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். புலனாய்வு அதிகாரிகளும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகழ் தல்துவு குறிப்பிட்டார்.
මෙවර විශේෂයෙන්ම පොලිස් නිලධාරීන් දහඅට දාහකට
வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் பதினெட்டாயிரத்துக்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் அமர்த்தப்பட்டுள்ளனர்.
තියෙනවා.
விசேடமாக போலீஸ் மாதிபரின் ஆலோசனைக்கமைய இலங்கையின் முதற் தடவையாக பிரஜா போலீஸ் பிரிவில் உள்ள இருபதாயிரத்துக்கும் அதிகமான உறுப்பினர்கள் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
විශේෂයෙන්ම තමයි ලංකාවේ ප්‍රථම පොලිස්පතිතුමාගේ ප්‍රජා පොලිස් කමිටු සමාජිකයන් විසිදාහකට සංඛ්‍යාවක් සම්බන්ධ කරණය වීමට විසිදාහකට වැඩි ප්‍රජා පොලිස් කමිටු සමාජිකයන් සංඛ්‍යාවක් සම්බන්ධ වෙනවා.
நாட்டில் நிலவும் பலத்த காற்றுடன் கூடிய மழையுடனான வானிலை எதிர்வரும் நாட்களிலும் நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கற்பிட்டி முதல் கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களுக்கு அப்பாலுள்ள கடற்பிரதேசங்களில் மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மறு அறிவித்தல் வரை குறித்த கடற்பிராந்தியங்களுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கும் கடல்சார் ஊழியர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் முதல் கற்பிட்டி வரையான கடற்பிராந்தியங்களுக்கு அப்பாலுள்ள கடற்பிராந்தியங்களின் காற்று வேகமும் மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டராக அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா மாவட்டத்திலும் இன்று நூற்று ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் வடமேல் மாகாணங்கள், மன்னார்காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் நூறு மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலையால் முப்பத்து நான்காயிரத்து தொன்னூற்று ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். எண்ணாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்களே பலத்த மழையினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதி பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். கம்பஹா மாவட்டமே அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. கம்பஹா மாவட்டத்தில் பதினேழாயிரத்து எழுபத்து மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் கூறியுள்ளது. புத்தளம் மாவட்டத்தில் பன்னிரண்டாயிரத்து நூற்று ஐம்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார்.
களனிகங்கை மற்றும் கழுகங்கையில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. கழுகங்கையின் கிளையாறான குடாகங்கை மில்கந்த பிரதேசத்தில் சிறு வெள்ளமட்டம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. புட்டுப்பாவுல, ரத்தினபுரி மற்றும் மகர பகுதிகளில் கழுகங்கை பெருக்கெடுக்கும் நிலையில் உள்ளது. நில்வலாகங்கையின் தல்காகுட மற்றும் பானதகம்ப பகுதிகளில் பெருக்கெடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. அத்தனகலோயா தூணமலை பிரதேசத்தில் அபாய நிலை காணப்படுகின்றது. இதேவேளை ஒன்பது மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை, காலி, குருநாகல் மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலவும் கடும் காற்று மற்றும் மழை காரணமாக ஹப்புத்தளைக்கும் தியத்தலாவைக்கும் இடையில் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது மைல்கல் பகுதியில் மரம் முறிந்து விழுந்துள்ளது. இதனால் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ரயில் பாதையை சீர் செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கண்டி யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியின் கட்டுகஸ்தோட்டை கழுகல பகுதியில் நேற்றிரவு மூங்கில் கோப்பு முறிந்து விழுந்ததில் அந்த வீதியினுடான போக்குவரத்து சுமார் மூன்று மணித்தியாலங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக குறித்த பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
நேற்று மாலை வீசிய காற்று காரணமாக பதுளை தெளிவத்த எல்லை அராவு பகுதியில் உள்ள தொழிலாளர் தொடர் குடியிருப்பு மீது மரம் முறிந்து விழுந்ததில் இரண்டு வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது.
நீங்கள் காண்பதை நீங்களே தெரிவியுங்கள். நியூஸ் ஃபர்ஸ்டின் you report தொகுப்பு அடுத்து.
News First, you report.
மட்டக்களப்பில் மகிழவட்டுவான் பிரதேசத்தில் உள்ள பாலமே முற்றாக உடைந்து சேதமடைந்துள்ளது. இப்பாலத்தினூடாக அதிகளவான பிரயாணிகள் மற்றும் வாகன சாரதிகள் நாளாந்தம் பிரயாணம் செய்து வருகின்றனர். வவுணதீவு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கரவெட்டி மகிழவட்டுவான் கிராமத்திற்கு செல்லும் பாலமே உடைந்து காணப்படுகின்றது. இதனால் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதோடு கடந்த சில நாட்களாகவே பாலம் வெடித்திருந்தும் எந்தவித அதிகாரிகளும் உரிய நடவடிக்கை எடுக்காததால் பாலத்தினூடாக மக்கள் அதிகளவாக பிரயாணம் செய்து வந்திருந்தமையால் முற்றாக சேதமடைந்துள்ளதோடு உரிய அதிகாரிகள் இதனை கவனமெடுத்து புதிய பாலம் ஒன்றை அமைத்து தருமாறும் மகிழவட்டுவான் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக you reporter Alex, ஆரையம்பதியிலிருந்து.
News First.
எனக்கு விருப்பமான நேரத்தில் ஆன்லைன் கேம் விளையாடுறேன்.
ம், அவர் படிக்கிற நேரங்களை நான் செட் பண்ணியிருக்கேன்.
என்னோட போனை வேண்டிய நேரம் யூஸ் பண்ண ஃப்ரீடம் இருக்கு.
தேவையில்லாத சைட்களை பிளாக் பண்ணியிருக்கேன் தானே.
இப்ப என்ன பெஸ்ட் வீட்டுக்கு நான் தனியா போறேன்.
ஆமா, ட்ராக் செய்ய முடியறதால அவளோட பாதுகாப்பு பற்றி எனக்கு பயம் இல்ல.
டயலாக் அறிமுகம் செய்யும் சுரக்ஷா உங்கள் பிள்ளையின் அழகான உலகை மேலும் பாதுகாக்கும். சகல டயலாக் மொபைல் மற்றும் ஹோம் பிராட்பேண்ட் பாவனையாளர்களுக்கு இலவசம். ஆக்டிவேட் செய்ய டயலாக் டாட் எல்கேக்கு பிரவேசியுங்கள்.
எனக்கு விருப்பமான நேரத்தில் ஆன்லைன் கேம் விளையாடுறேன்.
ம், அவர் படிக்கிற நேரங்களை நான் செட் பண்ணியிருக்கேன்.
என்னோட போனை வேண்டிய நேரம் யூஸ் பண்ண ஃப்ரீடம் இருக்கு.
தேவையில்லாத சைட்களை பிளாக் பண்ணியிருக்கேன் தானே.
இப்ப என்ன பெஸ்ட் வீட்டுக்கு நான் தனியா போறேன்.
ஆமா, ட்ராக் செய்ய முடியறதால அவளோட பாதுகாப்பு பற்றி எனக்கு பயம் இல்ல.
டயலாக் அறிமுகம் செய்யும் சுரக்ஷா உங்கள் பிள்ளையின் அழகான உலகை மேலும் பாதுகாக்கும். சகல டயலாக் மொபைல் மற்றும் ஹோம் பிராட்பேண்ட் பாவனையாளர்களுக்கு இலவசம். ஆக்டிவேட் செய்ய டயலாக் டாட் எல்கேக்கு பிரவேசியுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவின் வட்டவன் பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற கார் விபத்தில் சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் சிறுவன் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறையைச் சேர்ந்த தம்பதியினர் தமது இரண்டு பிள்ளைகளுடன் மட்டக்களப்பு நோக்கி காரில் பயணித்த போதே கார் வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
குறித்த விபத்தில் ஆறு வயது சிறுமி உயிரிழந்துள்ளதுடன் நான்கு வயது சிறுவனை காயமடைந்துள்ளார். குறித்த விபத்தில் காயமடைந்த சிறுவன் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
நாடு முழுவதிலும் மூன்று நாட்களுக்குள் முப்பத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரம் மின் விநியோக தடைகள் பதிவாகியுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இதனால் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான மின்பாவனையாளர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மின் விநியோக தடையை வழமைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளுக்காக மேலதிக ஊழியர்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். மின் விநியோக தடை தொடர்பில் ஒன்று ஒன்பது எட்டு ஏழு எனும் இலங்கை மின்சார சபையின் அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு அறிவிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதில் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக திருகோணமலை சூரங்கல் சாந்தி நகர் கிராம மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சூரங்கல் சாந்திநகர் கிராமத்தில் இருபத்தைந்து குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. இந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கு சுத்தமான நீரை பெற்றுக் கொள்வதில் பாரிய சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். கிராமத்தில் கிணறுகள் உள்ள போதிலும் அவற்றை பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுவதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கிணற்று நீர் மஞ்சள் நிறமாகவும் சில கிணறுகளில் பச்சை நிறமாகவும் காணப்படுவதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் அதிகாரிகளிடம் பல தடவைகள் அறிவித்த போதிலும் எவ்வித பயனும் தமக்கு கிடைக்கவில்லை என மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
நாங்கள் இதுவரை ஐம்பது வருஷ காலமாக குடியிருக்கிறோம். எங்களுக்கு எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. தண்ணி எடுத்து தரப்பில்லை. இன்றைக்கு தரேன் நாளைக்கு தரேன் எங்களை ஏமாத்துறாங்க. ஆகவே எங்களுக்காக எங்களை பிள்ளைகளுக்கு ஒரு பைப் லைனை போட்டு கொடுத்தீங்கன்னா எவ்வளவோ நல்லதாக இருக்குது. தண்ணி உப்பு தண்ணி கிணறை வெட்டி தந்தோம் எடுத்தோம், அது உப்பு, அதை குடித்த உடனே நோய் ஏற்படுவது.
எங்களுக்கு குடிநீர் தண்ணி இல்லாமல் சரியான கஷ்டமாக இருக்குது. குழந்த பிள்ளைகளை வச்சுட்டு சரியாக அவதிப்படுறோம். எங்களுக்கு கிணறு இருந்தும் ஒழுங்கான குடிநீர் இல்லை, கிருமியாகவும் பாசியாகவும் காணப்படுது. அரசாங்கம் இதுக்கு சரியான தீர்வு ஒன்று தாங்க. மற்ற ஏரியாக்கள் எல்லா இடத்தையுமே தண்ணி இருக்குது, எங்களுக்கு மட்டும் இந்த தண்ணி இல்லை. நாங்கள் மட்டும் இந்த தண்ணியை தான் குடிச்சிட்ருக்கோம்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடரும் எதிர்பாருங்கள் எமது மணித்தியால செய்திகளில். வணக்கம்.